ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி நடந்ததுக்கு பேர் அக்ரிகல்ச்சர். அது விவசாயம் ஒரு கலாச்சாரமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பின்னாடி நடந்திருக்கிறது அக்ரி பிஸ்னஸாக நடந்திருக்குது. இதில் ஒரு பெரிய வணிக சூறையாடலே இதில் நடந்திருக்குது. இந்த சூறையாடலுடைய தன்மை எப்படியா இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா, எல்லாம் ஏற்று ஏற்றுமதி சார்ந்ததாக இருந்தது, இறக்குமதி சார்ந்ததாக இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய விதைகளை இறக்குமதி பண்ணோம், விதைகளுக்கு வேண்டிய உரத்தை இறக்குமதி பண்ணோம், கலப்பையை இறக்குமதி பண்ணோம், பூச்சிக்கொல்லிகளை இறக்குமதி பண்ணோம், களைக்கொல்லிகளை இறக்குமதி பண்ணோம். இதையெல்லாம் எப்படி பயன்படுத்துங்கிறத தொழில்நுட்பத்தையும் இறக்குமதி பண்ணோம். அதே போல் திரும்ப திரும்ப நம்ம அதிகாரிகள் என்ன எழுதிக்கிட்டே இருந்தாங்க, எந்த பொருளை உற்பத்தி பண்ணால் ஏற்றுமதி வாய்ப்பு இருக்குது, புகையிலை உற்பத்தி பண்ணால் ஏற்றுமதி வாய்ப்பு இருக்குது, பூவை உற்பத்தி பண்ணால் ஏற்றுமதி வாய்ப்பு இருக்குது, மரத்தை உற்பத்தி பண்ணால் ஏற்றுமதி வாய்ப்பாக இருக்குது, காய்கறிகளை உற்பத்தி பண்ணால் ஏற்றுமதி வாய்ப்பு இருக்குது. ஏற்றுமதிக்காகவே இங்கே உற்பத்தியை திருப்பினார்கள். இந்த நாட்டில் தான் நிறைய பேர் சாப்பிட வேண்டியவங்க இருக்கிறாங்க. இது சந்தை, பெரிய சந்தைன்னு கம்பெனிகள்லாம் இந்த நாட்டுக்குள்ளே வந்துகிட்டு இருக்குது. ஆனால் இந்த நாட்டில் இருக்கிற விஞ்ஞானிகளும் அதிகாரிகளும் இந்த நாட்டில் இருக்கிறதெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் சாப்பிட்றதை பற்றி யோசிக்கல. அரசாங்க கணக்குப்படியே முப்பது கோடி பேர் அன்றாடம் பசியோட தூங்க போயிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை எங்கே இருந்தது? அப்போது இன்னைக்கு வேர்ல்டு பேங்க் வேர்ல்டு பேங்க்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வேர்ல்டு பேங்க்கு கிடையாது. அது உலக அளவில் இருக்கிற எல்லா பணக்காரங்களுடைய வட்டி கடை. அவங்களுடைய எல்லா பண மூலதனமும் அதில் கிடக்குது. அந்த மூலதனத்தை அவங்க எதில் முதலீடு செஞ்சாக்க தொடர்ந்து இந்த மக்களுடைய உழைப்பையும் உழைப்பினால் வர விளைச்சலையும் சுரண்டி கொள்ள முடியுங்கிறத அவங்க திட்டம் போட்டு திட்டம் போட்டு வேலை செய்கிறாங்க. அப்படி திட்டம் போட்டு வேலை செய்கிறதுல வந்த ஒன்று தான் இந்த பிலிப்பைனில் இருக்கிற விதை உற்பத்தி நிலையம். இதே போல் இந்த கோதுமைக்கான விதை உற்பத்தி நிலையத்தை மெக்சிகோவில் வச்சுருக்கிறாங்க. முதல்ல அந்த குள்ள கோதுமையை தான் வட இந்தியாவில் கொண்டாந்து புகுத்துனாங்க. அதுக்கப்புறம் குள்ள நெல் ரகங்களை இங்கே கொண்டு வந்து புகுத்துனாங்க. நம்ம நாட்டில் இருக்கிற விதைகளை இல்லாமல் பண்ணாங்க. ஆகையினால அந்த விதைகளை தொடர்ந்து நம்ம வாங்க வேண்டியதாயிற்று. அந்த விதையுடைய தன்மை என்னவா இருக்குன்னு கேட்டாக்கா, அந்த விதையை நமக்கு கொடுக்கும்போதே அதில் வந்து கீழே நஞ்சையும் சேர்த்து கலந்து கொடுத்து விட்றோம். ஆகையினால அதை போடும்போதே மறுபடியும் பூமியில் இருக்கிற உயிரெல்லாம் செத்து போகுது. ஆகையினால மறுபடியும் நீங்கள் ரசாயன உரங்களை போட்டு தான் ஆகணும். ரசாயன உரங்களை போட்டாக்க பூமியில் இருக்கிற சத்து மேலும் மேலும் இல்லாமல் போயிடும். அதனால் மேலும் மேலும் ரசாயன உரங்களை போடணும். அந்த மேலும் மேலும் ரசாயன உரங்களை போடும்போது செடிகள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகுது, பூச்சி வருது, நோய் வருது. அப்போ பூச்சியை கட்டுப்படுத்துறீங்களா? சரி, அதுக்கு ஒரு ரசாயனத்தை தெளிக்கணும். நோயை கட்டுப்படுத்துறீங்களா? அதுக்கு ஒரு ரசாயனத்தை தெளிக்கணும். சரி, இது ரெண்டையும் கட்டுப்படுத்தினா போதுமா? போதாது. இந்த வளர்ச்சியை இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கிறேன் அப்படின்னு வளர்ச்சி ஊக்கின்னு ஒன்றை கொடுக்குறோம். சரி, இப்போ அதையும் கட்டுப்படுத்தினா போதுமா? இல்லை, களையை கட்டுப்படுத்தணும், அதுக்கு ஒன்றை தெளிக்கிறேன். அப்போ இவைகளெல்லாம் பயன்படுத்தின மக்கள் எதை இழந்தார்கள்? இதெல்லாம் ரசாயனத்தை பூமியில் போடாத போது வரப்புல இருந்த புல்லை மாடு தின்னுச்சு, ஆடு தின்னுச்சு. இந்த ரசாயனத்தை தெளித்த பிறகு, விஷத்தை தெளித்த பிறகு புல்லை அறுத்து மாட்டுக்கு கொடுக்க முடியாது.
இந்த வைக்கோல் நஞ்சாச்சு, நெல் நஞ்சாச்சு, நம்ம காய்கறிகள் நஞ்சாச்சு. அப்போ நிறைய பேர் மருத்துவமனைக்கு போகிறோம். அப்போ இந்த விவசாயிக்கு வர வர அந்த செலவுகள் கூடிக்கிட்டே போகுது. இப்போ உதாரணத்துக்கு முதல்ல அவர் விதைக்காக செலவழிக்கிறாரு, அதுக்கப்புறம் உரங்களுக்காக செலவழிக்கிறாரு, அப்புறம் பூச்சிக்கொல்லி நஞ்சுகளுக்காக செலவழிக்கிறாரு, வளர்ச்சி ஊக்கி நஞ்சுக்காக செலவழிக்கிறாரு, களைக்கொல்லி நஞ்சுக்காக செலவழிக்கிறாரு, மாட்டு வைத்தியத்துக்காக செலவழிக்கிறாரு, மனித வைத்தியத்துக்காக செலவழிக்கிறாரு. இது மாதிரி செலவு கூடிக்கிட்டே போகுது. ஆனால் இந்த செலவழிக்கிற அவ்வளவு பணமும் எங்கே போய் சேருதுன்னா மறுபடியும் அந்த உலகத்து வட்டி கடைக்கு போயிட்டுருக்கு. அந்த உலகப்பெரும் வட்டி கடை இருக்குது, அது வேர்ல்டு பேங்க். முதல்ல அதை அந்த உலகத்தை வட்டி கடைங்கிற பேரில் போச்சுன்னா உலகத்தில் இருக்கவங்க ஏற்க மாட்டார்கள்னு சொல்லி சர்வதேச நிதி அமைப்புன்னு சொல்லி ஒன்றை உருவாக்குனாங்க. இந்த சர்வதேச நிதி அமைப்பும் வேர்ல்டு பேங்க்கும் ரெண்டுமா சேர்ந்து எல்லா நாடுகளுக்கும் நான் உதவி பண்ணுறேன் உதவி பண்ணுறேன்னு சொல்லி பணத்தையே கொடுத்துட்டு இருக்கேன். பணத்தையே கொடுக்கல, பணம் கொடுக்கறதா சொல்லி இந்த நச்சுப்பொருள்களையே கொடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த நச்சுப்பொருள்கள் அவங்க எப்படி உற்பத்தி பண்ணாங்கன்னா, நிறைய பெட்ரோல்கள் அரபு நாடுகளில் தான் பெட்ரோல் உற்பத்தி ஆச்சு. அந்த அரபு நாடுகள்லாம் தன் கைக்கு கீழே கொண்டு வந்தாங்க. இந்த பெட்ரோலியம் பொருள்களை அவங்க விற்பனை பண்ணி அதில் லாபம் குவிச்சாங்க. இந்த பெட்ரோலிய பொருள்களை பயன்படுத்தி தான் அந்த ரசாயன உரம் தயாரிக்கிறாங்க, பூச்சிக்கொல்லி தயாரிக்கிறாங்க, எந்திரங்கள் தயாரிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அவைகளை தான் ஏற்றுமதி இறக்குமதி இருக்குது, போக்குவரத்தெல்லாம் இருக்குது. அதில் அமெரிக்காவில் இருக்கிற அந்த ரெண்டு பெரிய கம்பெனி இருக்கு. ஒன்று ராக்கஃபெல்லர் கம்பெனி, அது எண்ணெய் வியாபாரத்தில் இறங்கி இருக்குது. இன்னொன்று மோட்டார் கம்பெனி, அது ஃபோர்டு கம்பெனி, அது போக்குவரத்து சாதனத்தில் இறங்கியிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் மிக அதிகமாக பணம் போட்டு உலகத்து வட்டி கடப்பு கடத்தையும் போட்டு தான் பிலிப்பைனில் அந்த I R R I, International Rice Research Institute, சர்வதேச அரிசி ஆராய்ச்சி நிறுவனத்தை உருவாக்குனாங்க. அதன் மூலம் உலக நாடுகள் முழுவதும் தன்னை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தாங்க. அதில் எல்லா பொருள்களையும் இந்த நாடுகள் மேலே சுமத்துனாங்க. இந்த வாங்கின கடனை இந்த நாடுகளால் திருப்பி கட்டவே முடியலை, இந்தியாவால் திருப்பி கட்டவே முடியலை. திருப்பி கட்ட முடியாது மட்டும் இல்லை, அந்த வாங்கின கடனுக்கு வட்டி கட்டணுமே, வட்டி கட்டவே முடியலை. அதனால் ஒவ்வொரு வருஷமும் வட்டி கட்டுவதற்கே நம்ம கடன் வாங்கிக்கிட்டே இருக்கோம். ஆகையினால அந்த அமெரிக்க கம்பெனிகள் சொல்லுவதை எல்லாம் நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கு, ஐரோப்பிய கம்பெனிகள் சொல்றதெல்லாம் நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கு, ஜப்பான் கம்பெனி சொல்றதை கூட நம்ம கேட்டுக்க வேண்டியிருக்குது. ஆகையினால இந்தியா தன்னுடைய அரசியல் சுதந்திரத்தை இழந்து கொண்டே வந்துகிட்டு இருக்குது.